அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் வறுமை நிலை வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு தேவைங்க. என்னதான் கையில் காசு இருந்தாலும் பையில் தங்கம் இருந்தாலுமே கூட நம்ம ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, கஷ்டப்படுறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கிறது, வருமானத்தை செலவு செய்யக்கூடிய வகையில் அதிகமான செலவு நமக்கு வந்துட்டே இருக்கிறது, வருமானத்தில் இருந்து கொஞ்சம் கூட நம்மளால் சேமித்து வைக்கவே முடியலையே அப்படின்னு இருக்கக்கூடிய வருத்தம் இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கும். தொடர்ந்து பல கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசித்தாலும் நமக்கு விட கிடைக்காது. இப்படியான நிலையில் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கண் திருஷ்டி, தரித்திரம் இது போன்ற விஷயமெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இந்த தந்திரம் நீங்கி நாம் செல்வ வளம் பெருக என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சின்ன சின்ன விஷயந்தாங்க, இதை வீட்டில் செஞ்சால் போதும், கண்டிப்பாக நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படின்னு வழி சொல்லுவாங்க. அதை கூட செய்கிறதுக்கு இன்றைக்கி நிறைய பேருக்கான நேரம் கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் நாம் இந்த வீடியோவில் ஒரு எளிய பரிகார முறைகளும் நிறைய விஷயங்களை நம்ம பேச போகிறோம். வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கும் இது போல் நம்ம வீட்டில் இந்த விஷயத்தை செஞ்சால் கண்டிப்பாக வீட்டில் நல்ல ஒரு நேர்மறையான விஷயம் நடக்கும் அப்படின்லாம் தோணுச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீட்டில் நிறைய கஷ்டம் இருக்குது. அதாவது முக்கியமாக கடன் பிரச்சனை இருக்குது. என்னோட கடனை அடைக்கிறதுக்கான வழி தெரியல, என்னதான் காசு பணம் இருந்தாலும் கடன் மட்டும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னுலாம் ரொம்ப வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு சொல்வாங்க. நாம் இப்போது வீட்டில் எப்படி வறுமை நிலையை மாற்றலாம் அப்படிங்கிற இந்த தகவலை தான் பார்த்துட்ருக்கோம். ஒருத்தங்க பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் நல்ல வேலையில் இருந்தாலும் அவங்க பார்த்து சில பேர் இவங்களுக்கு அப்படின்னு நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு பொறாமப்படுறது தான் கண் திருஷ்டி அப்படின்னு சொல்கிறோம். இது போல் நம்மளுடைய ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டில் சனி அமர்ந்து இருந்தாலும் எவ்வளவு தான் வருமானம் வந்தாலும் அது கையில் தங்காமல் போய்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இந்த மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தீங்க அப்படின்னா வீட்டில் எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் நம்ம செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாசனை மிகுந்த இந்த பொருட்களுக்கு கண்டிப்பாக பண வரவை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. கண்டிப்பாக இது தெய்வத்தினுடைய கடாட்சம் நிறைந்த பொருட்கள் அப்படின்னு சொல்கிறதால இந்த மாதிரியான ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம், இது மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வழிபாடு செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பண வரவை கொடுக்கறத உங்களுடைய வாழ்க்கையில் அனுபவ ரீதியாகவே பார்க்க முடியும். இதே போல் வீட்டின் பூஜை அறையில் குத்து விளக்கு ஏற்றும் பொழுது இரு திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்ப நல்லது. அவ்வாறு செய்வது செல்வத்தை உங்ககிட்ட ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம வீட்டில் குத்து விளக்கு ஏற்றுவது அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் அதை ஒரு விசேஷ நாளில் மட்டும்தான் செய்கிறோம். சாதாரண நாட்கள்லையுமே கூட குத்து விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது. அதே போல் மகாலட்சுமியின் வாசம் நிறைந்திருக்கக்கூடிய லவங்கப்பட்டையின் குச்சியில் 10 ரூபாய் தாளை சொருகி வைத்து அதனை உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுருங்க. அப்படி செய்கிறதால பணத்தை உங்ககிட்ட ஈர்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸில் 2 புதினா இலைகளை எப்பவுமே வச்சுருங்க. இதுவும் வாசனை மிகுந்த பொருள் தான். உங்களுடைய பர்ஸில் இருக்கும் அந்த பணம் குறையாமல் இருந்து கொண்டே இருக்கும். இதனை 3 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றி விடுவது ரொம்ப நல்லது. சரி, செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு இருக்கும்ல, நம்ம இதை செஞ்சால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு செய்யக்கூடாத விஷயம்னு இருக்கும்ல, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு, அதாவது அன்னம், உப்பு, நெய் இவைகளை எப்போதுமே கையினால் பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வாறு செய்வது மாமிசத்தை பரிமாறுவதற்கு சமமாக சொல்லப்படுவதால் நம்ம வீட்டில் தரித்திர நிலை உண்டாகும். அதனால் இந்த பொருட்களை நாம் கையினால் பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இரவு நேரங்களிலும் நம்ம வீட்டில் பூஜை செய்து முடித்த உடனேவும் வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. இவ்வாறு செய்கிறதால வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி வெளியே சென்று தரித்திர நிலை மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால நம்ம வீட்டு பூஜை அறையை பூஜை முடித்தோடனே வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யக்கூடாது. அதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் நம்ம பூஜையை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வீட்டை பெருக்கி குப்பைகளை வீட்டின் மூலையின் முடுக்குகளில் சேர்த்து வைக்கக்கூடிய பழக்கம் ஒரு ரொம்ப கெட்ட பழக்கம். இது நிறைய பேருக்கு இருக்குது. அதை மட்டும் செய்யக்கூடாது. இதுவும் ஒரு வகையான தரித்திர நிலை அப்படின்னு சொல்கிறதால நம்ம வீட்டு மூலை முடுக்குகளில் குப்பைகளை சேமித்து வைக்கக்கூடாது. எவருக்கேனும் பணம் கொடுக்கும் பொழுது வாசப்படிக்கு வெளியில் நின்று கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரிந்த விஷயந்தான். ஆனாலும் அது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம பெரியவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, முக்கியமாக கடைப்பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால் எப்பவுமே நம்ம பணங்காசை மட்டும் வீட்டு வாசற்படிக்கு வெளியில் நின்று கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அப்படி செய்வதால் நம்மளுடைய அதிர்ஷ்டம் மற்றவர்களுக்கு சென்றுவிடும் அப்படின்னு சொல்கிறதால இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். அதே போல் வீட்டில் அத்தியாவசிய பொருட்களான உப்பு, பருப்பு, பால் போன்றவை எப்போதுமே குறையாமல் இருந்து கொண்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவற்றை குறைய விடாமலும் பார்த்துக்கிறது நல்லது. அது தரித்திரத்தை உண்டாக்கும். அதாவது ஒரு சிலர் உப்பை தொடச்சி போடுறதெல்லாம் பார்ப்போம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் நமக்கு இருக்கும்போதே நம்ம மீண்டும் அந்த உப்பு ஜாடியை நிரப்பி வைக்கிறது தான் மிகவும் நல்லது.
அதே போல் பருப்பு, பால், அரிசி இது போன்ற விஷயமெல்லாம் குறையாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். இவ்வாறாக உங்களுடைய வீட்டில் அன்றாட செயல்களை நீங்கள் கடைபிடித்து வந்தீங்க அப்படின்னாலே போதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் நீங்கி வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இன்னும் வீட்டில் பரிகாரம் வறுமை நிலை போகணும் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் குறிப்பிட்டு ஏகாதசி விரதங்களை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை மறுக்காதீங்க. குபேர ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தரித்திர பரிகாரத்தை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஓஹோன்னு பணத்தை சம்பாதிக்க முடியும். அதற்கு நமக்கு தேவையான வர கொத்தமல்லி எல்லா மளிகை கடையிலுமே கிடைக்குங்க. தனியா அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இதை 20 ரூபாய் கொடுத்தாலும் கூட இந்த பொருளை நாம் வாங்க முடியும். இந்த பொருளை வாங்கி வந்து ஒரு தாம்பளத்தட்டில் கொட்டி பரப்பி பூஜை அறையில் வச்சிடுங்க. வீட்டிலே இருக்கும் வரமல்லியை பயன்படுத்தாதீங்க, காசு கொடுத்து வாங்கி புதுசாக பயன்படுத்துங்க. அதே போல் பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சிடுங்க. மகாலட்சுமியினுடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் என்ற வார்த்தையும் அந்த வரமல்லியின் மேலே எழுத வேண்டும். வரமல்லியின் மேலே உங்களுடைய வலது கையை ஆள்காட்டி விரலை கொண்டு ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதி உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். எனக்கு இந்த தேவைக்கு இவ்வளவு பணம் வேண்டும், சீக்கிரம் பணம் சம்பாதித்து நான் செல்வந்தன் ஆகி கடனை எல்லாம் அடைக்க வேண்டும், நிம்மதியாக வாழ வேண்டும், இப்படி என கோரிக்கைகள் இருந்தாலும் நீங்கள் பெருமாள் கிட்ட வைக்கலாம். உங்களுடைய மனம் உருகி பிரார்த்தனை செய்து பெருமாளுக்கு உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆராத்தி காண்பித்து இந்த வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்க. இது வர கொத்துமல்லி நிறைய இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படியாக செய்யும்போது மிகவும் நல்லது. அதே போல் ஒரு கைப்பிடி மல்லி விதைகளை மட்டும் எடுத்து ஒரு வெள்ளை துணியில் வைத்து மூட்டையாக கட்டி பணம் வைக்கக்கூடிய பெட்டியில், பீரோவில் நகை வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய வர மல்லிகளை எடுத்து நீங்கள் சமையலுக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். அதை வீணாக்காதீங்க. இந்த வர மல்லி போட்டு சமைத்த உணவை குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் இதை சாப்பிடுவது எல்லாருமே சாப்பிட்றது நல்லது. அந்த நாளில் அந்த வரமல்லி வழிபாடு நிச்சயமாக ஏகாதசி நாட்களில் மேற்கொள்வது வறட்சியை போக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால இது மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக மிகவும் நல்லது. கண் திருஷ்டி எதுவாக இருந்தாலும் இருக்காது அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வறுமை நிலை போகிறதுக்காக நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். இப்படியெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கி வாழ்க்கையில் நல்ல ஒரு வாழ்வை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இது போல் கடைப்பிடித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.